Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு பேரை மட்டும் நீங்கள் சேன் பண்ணிங்கன்னா போதும், உங்களை வேணான்னு சொல்லி விலகி போன பர்சன் கூட நீங்கள் தான் வேணும்னு தேடி வர அளவுக்கு பவர்ஃபுல்லாக உங்களால் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நம்ம மறுபடியும் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் நாளைக்கு மட்டும் டிலேடு ரெஸ்பான்ஸ் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய மெத்தட்ஸ் நமக்கு தெரியும். இந்த மெத்தட்ஸ் எல்லாமே நம்ம மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எந்த மெத்தட் பண்ணினாலும் சரி, நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களுக்கானவங்க, அவங்கள நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க பர்சன் வேணுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஆனால் ஏதாவது ஒரு சேலஞ்ச் வந்தால் அப்படியே தடுமாறுறீங்க. ஏன் அப்படின்னா இது வந்து லைஃபு, நம்ம கரெக்டான வழியில் போகிறோமா இல்லையாங்கிற டவுட்டு நிறையா பேருக்கு வருது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குழப்பத்தோட மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை தான் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கோல் நீங்கள் செட் பண்ணுறீங்கன்னா அந்த கோலில் ஃபஸ்ட்டு தெளிவாக இருங்க. ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் பார்க்குற விஷயம் இதுவாக தான் இருக்குது. உங்களுக்கான பர்சன் வேணுமா வேண்டாங்கிறதுலையே வந்து ரொம்ப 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 டவுட்டாக இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதிங்க. ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்கன்னா அதில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். சேலஞ்சஸ் வரும், அந்த சேலஞ்சஸ் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துற விஷயமா இருக்கும். ஸோ அதனால் சேலஞ்சஸை லவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பரான மிராக்கிள்ஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த டெக்னிக் பண்ணாலும் இந்த டெக்னிக் எனக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிற அஃபர்மேஷனை சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே இங்கே அஃபர்மேஷன் தான், அது யூனிவர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ திரும்ப திரும்ப பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நிறையா யூஸ் பண்ணி மெத்தட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மெத்தட்ஸ் வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இப்போ நான் இப்போ சொல்ல போகிற ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு பேர். இந்த பேரை நீங்கள் யாரை நினச்சி சொல்கிறீங்களோ அந்த பர்சனை ரொம்ப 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 ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த மந்த்ராவும் நமக்கு தெரிஞ்ச மந்த்ரா தான். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது அந்த பேர் தான். அதனால் எந்த ரிலீஜியனில் இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த பேரை நீங்கள் உங்களுக்கான பர்சனை நினச்சி சொல்லும்போது அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இது லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. யாரை வேணாலும் இந்த பேரை சொல்லி நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து அன்பு, அதாவது யூனிவர்சல் லவ்னு சொல்லுவோம் இல்லையா, பிரபஞ்சத்துடைய ஒட்டுமொத்த அன்பையும் உங்ககிட்ட கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த பெயர் தான் அது. ஸோ என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அப்படிங்கிறது தான் இந்த பேர். நமக்கே தெரியும் கிருஷ்ணர் தான் அன்புக்கான கடவுள் அப்படிங்கிறவர். ஸோ ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமஹ மந்திரத்தோட பவர் வந்து நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பேரை சொன்னாலே போதும், கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அட்ராக்ட் ஆகியே தீருவாங்க.
பிரபஞ்சத்துடைய அன்பையே அடக்கி வச்சிருக்கிற பெயர் தான் கிருஷ்ணா அப்படிங்கிற பேர். ஸோ இந்த பேரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பேப்பரில் எழுத முடியும் அப்படிங்கிறவங்க உங்களோட பேர் கிருஷ்ணா, உங்களுடைய லவ்வர் பேர் அப்படி எழுதுங்க. ஸோ இந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்னா எப்படி நினச்சிட்டே எழுதணும்னா, நீங்களும் உங்களுடைய பர்சனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க, அந்த கிருஷ்ணரே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறாங்கங்கிற மாதிரி நினச்சிட்டு எழுதுங்க. இதே வந்து கையில் எழுதணும்னு நினைக்கிறவங்க வெறும் கிருஷ்ணா அப்படின்னு மட்டும் எழுதுனீங்கனாலே போதும். அதாவது மணிக்கட்டில் கிருஷ்ணான்னு மட்டும் எழுதிட்டு அந்த பேரை பார்க்கும் போதெல்லாம் நீங்களும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அந்த கிருஷ்ணரே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க, உங்களுடைய அன்பின் ஆதாரமாக அந்த கிருஷ்ணரே இருக்கிறாங்கங்கிற மாதிரி நினச்சிட்டு எழுதுங்க. இதே வந்து கையில் வந்து பேர் எழுத முடியும், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் வந்து தைரியமாக எழுதலாம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கள், உங்கள் பேர் கிருஷ்ணா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். ஸோ இதை வந்து நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். உண்மையான அன்போட நியாயமான காரணத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த பேரை யூஸ் பண்ணி உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை கண்டிப்பாக உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். இதே சேன் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்களும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினச்சிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சந்தோஷமாக நூற்றி எட்டு முறை சேன் பண்ணுங்க. இதை வந்து டெய்லி காலையில் எழுந்த உடனே நீங்கள் சேன் பண்ணலாம். இல்லைன்னா நைட்டு தூங்க போகும்போது விசுவலைஸ் பண்ணிகிட்டே நீங்கள் சேன் பண்ணும்போது பவர் ரொம்ப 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 அதிகம். ஸோ விசுவலைசேஷனுக்கு பவர் கண்டிப்பாக உண்டு. விசுவலைஸ் பண்ண முடியலனாலும் நம்பிக்கையோடு அதை சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக விசுவலைசேஷன் வந்துடும். ஏன்னா விசுவலைசேஷனுங்கிறது கடைசி லெவல் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன். அது வந்து ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கும்போது தான் உங்களால் வந்து ஈஸியாக விசுவலைஸ் பண்ண முடியும். ஸோ விசுவலைஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு நீங்கள் இமேஜின் பண்ணிவிட்டு இந்த கிருஷ்ணரை வந்து நினச்சிக்கோங்க. ஏன்னா கிருஷ்ணரை நினைக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். வேறு ரிலீஜனில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்து கடவுள் வந்து எப்படி நாங்கள் கும்பிட முடியும்னு கேட்குறீங்கன்னா, ஜஸ்ட் அதை ஒரு பேராக நினச்சிட்டு அந்த பேருக்கே சக்தி இருக்குது, அதனால தான் கிருஷ்ணான்னு நம்ம சொல்ல சொல்கிறோம். ஸோ அந்த பேரை மட்டுமே நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கனாலே போதும், உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் ரொம்ப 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 அமைதியான மனநிலைமையில நீங்கள் சொல்லணும். இன்னொரு பவர்ஃபுல்லான மெத்தட் நீங்கள் இதை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ண அந்த டம்ளரில் வந்து தண்ணீர் நிரப்பிக்கோங்க. தண்ணீர் நிரப்பிட்டு அதுக்கு வெளியில் ஒரு பேப்பரில் உங்களோட பேர் கிருஷ்ணா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை எழுதி வச்சுருங்க. ஓவர் நைட் அந்த வாட்டரை அப்படியே வச்சுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது உடனே அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப சூப்பரான அண்டர்ஸ்டாண்டிங்கான ரிலேஷன்ஷிப்பை உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்டேருந்து அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லையா, தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியில் நீங்களும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் சந்தோஷமாக இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பதினெட்டு முறை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிங்க. உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி வந்து அந்த தண்ணியே உங்களோட உடலுக்கு கொடுத்துரும். சீக்கிரமாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை, இது எதுவுமே என்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு என்ன டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள்கிட்ட வரணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த டைமில் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்துட்டாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பதினெட்டு முறை சேன் பண்ணுங்கள். இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து சேன் பண்ணுங்கள்.
ஈஸியாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. அதற்கு உண்டான சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எல்லா மெத்தடுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ மெத்தடில் எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையை அதுக்கு கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த மெத்தடை நீங்கள் ப ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி உங்களை தேடி வந்து தே சேரும். ஸோ என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் கடவுளை நம்புறீங்க, பிரபஞ்சத்தை நம்புறீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுத்தே தீரும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். ஸோ எல்லாருக்குமே இன்றைய நாள் அற்புதமான நாளாக அமையட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.